திருப்பத்தூர் கடைவீதி அருகில் அகில இந்திய அளவிலான மகளிர் கபடி போட்டி. டெல்லியை வீழ்த்தி குஜராத் முதலிடம். பரிசுகளை வழங்கி பாராட்டிய அமைச்சர் பெரியகருப்பன். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய அளவிலான ஆறாம் ஆண்டு மகளிர் மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாடு, ராஜஸ்தான், ஹரியானா, மங்களூர், குஜராத், கேரளா, சண்டிகர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து 26 அணிகள் பங்கேற்றன. போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தொடங்கி வைத்தார். 3 நாட்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த இந்த போட்டியின் அரையிறுதி ஆட்டம் மற்றும் இறுதி ஆட்டம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு தொடங்கி திங்கட்கிழமை அதிகாலை நடைபெற்றது. முதல் பரிசுக்கான போட்டி டெல்லி அணிக்கும் குஜராத் அணிக்கும் இடையே நடைபெற்றது. ஆரம்பம் முதலே இரு அணிகளும் மிகவும் ஆக்ரோஷமாகவும் சரிசம புள்ளிகளில் விளையாடி வந்தன. பின்பு குஜராத் அணி வேகமெடுக்க டெல்லி அணியை வீழ்த்தி முதல் பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசை டெல்லி அணி பெற்றது. வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு கோப்பைகளும் ரொக்கமும் பரிசுகளாக அமைச்சர் பெரியகருப்பன் வழங்கினார். மேலும் இறுதிப் போட்டியில் தங்க நாணயம் சுண்டப்பட்டது. அது வெற்றி பெற்ற குஜராத் அணிக்கு வழங்கப்பட்டது. போட்டிகளை பிரம்மாண்ட கேலரிகளில் அமர்ந்து திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டு களித்து ரசித்தனர்.